Indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை Chemmani என்ற இடம் இதுவரை ஒரு புதைகுழி என்ற அளவுக்கு இருந்த நிலையில் இப்போது அது புதைகுழி அல்ல, மாறாக புதைபரப்பு, புதை வயல் என்ற அளவுக்கு பெருக்கும் வகையில் அந்த தரையில் இடம்பெற்ற படிம வருட சோதனைகள், அதாவது ஸ்கேன் இல்லையென்றால் ரேடார் சோதனைகள் நிரூபித்துள்ளன. நேற்றுடன் இந்த இடத்தின் அகழ்வுகள் மீண்டும் ஒரு முறை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. மீண்டும் அடுத்த கட்ட அகழ்வுகள் எதிர்வரும் 21ஆம் தேதி முன்னெடுக்கப்படவும் உள்ளன. இதுவரை இந்த பகுதியில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் பல மீட்கப்பட்டுள்ளன. இதற்கும் அப்பால் எலும்புக்கூடுகள் மற்றும் தடயங்கள் உள்ள இந்த இடத்தில் எங்கெல்லாம் இன்னும் எலும்புக்கூடுகள் இல்லையென்றால் மனித எச்சங்கள் உள்ளன என்பதை கண்டறிய நோக்கில் தரைக்கு கீழ் ஒரு ஊடுருவல் சோதனை நடத்தப்பட்ட நிலையில்தான் அந்த இடமெங்குமே மனித எச்சங்கள் விரவியிருப்பதற்கான புதிய முடிவுகள் வந்திருக்கின்றன. இது ஒரு வகையில் திகிலான அதிர்ச்சியூட்டும் முடிவும் கூட. இந்த ஊடுருவல் சோதனைகளை, அதாவது தரைக்கீழ் ஊடுருவல் சோதனைகளை மையப்படுத்தி இந்த விடயம் எதிர்வரும் 14ஆம் தேதி நீதிமன்றத்தில் அலசப்பட்டு அடுத்த கட்ட நகர்வுகள் தீர்மானிக்கப்பட உள்ளன. எனினும் 21ஆம் தேதி அகழ்வுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. ஆனால் இந்த அகழ்வுகளில் மீட்கப்பட்ட தடய பொருட்களில் ஒன்றை கூட பொதுமக்கள் இதுவரை அடையாளம் காட்டாதமை இந்த புதைகுழியை மையப்படுத்தி ஏற்கனவே பகிரங்கப்படுத்தியவர்கள் மீதான விசாரணைகளுக்குரிய தேவையை வலுப்படுத்தி இருக்கின்றது. தடய பொருட்கள் இனங்காணப்பட்டால்தான் அவற்றை ஆதாரமாக கொண்டு இந்த புதைகுழி தொடர்பான விசாரணைகளை கோர முடியும் என்ற யதார்த்தம் இருந்த போதிலும் தற்போது வருடங்கள் பல கடந்து விட்டன. குறிப்பாக சூரியக்கதிர் இராணுவ நடவடிக்கையின் பின்னர் வருடங்கள் உருண்டோடி விட்டன. காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வயதும் மூதாளர் வயதாக மாறிவிட்டது. நினைவு மங்கல்கள் எல்லாம் இருக்கின்றன. அத்துடன் மீட்கப்பட்ட தடயங்கள் சொற்பமாக இருக்கின்றன. ஆகையால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இந்த தடயங்களுக்கும் இடையிலான தொடர்புகளை நிரூபிக்க முடியாமல் உறவுகள் பெரும் சவால் நிலையை எதிர்கொள்கின்றார்கள்.
இதனால் தான் ஏற்கனவே Chemmani புதைகுழி குறித்து திகிலான இல்லையென்றால் அது சார்ந்த குரூரமான விடயங்களை பகிரங்கப்படுத்தியவர்களை மீண்டும் விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் எழுகின்றது. குறிப்பாக கிருஷாந்தி குமாரசாமி என்ற 13 மாணவி மீதான குரூர பச்சை குருதி படுகொலையில் சிக்கிய தற்போது தண்டனை கைதியாக உள்ள முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ மீதும் அவர் ஏற்கனவே சுட்டுவிரல் நீட்டிய ஸ்ரீலங்காவின் இராணுவ அதிகாரியான கேப்டன் லலித் ஹேவா மீதும் புதிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டியமை அவசியமாகின்றன. லலித் ஹேவா எனப்படும் ஜெயசிங்க லலித் துசித குமார ஹேவா ஒரு கேப்டன் நிலையில் இருந்தாலும் இந்த கேப்டன் நிலை அதிகாரிக்கு பின்னர் பல பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக மைத்திரி ரணிலின் யகபாலனை எனப்படும் நல்லாட்சி காலத்தில் இவருக்கு பிரிகேடியர் தரநிலை வழங்கப்பட்டது. ஆனால் இதே அதிகாரிதான் Chemmani புதைகுழியில் சில உத்தரவுகளை தமக்கு வழங்கியதாக ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசாமியின் வழக்கில் தண்டனை பெற்றவர் கூறுவதால் இந்த கேப்டன் லலித் ஹேவா மீது புதிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டியது அவசியமாகின்றது. கடந்த ஆண்டு ரணிலின் ஆட்சி காலத்தில் இந்த அதிகாரி இராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார். ஆனால் இவர் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும் என்பது நிதர்சனமாகின்றது. ஏனென்றால் இவரும் செம்மணியின் சூத்திரதாரிகளில் ஒருவராக ஏற்கனவே குற்றஞ்சாட்டப்பட்ட சக படைத்துறையினரால் குறிப்பிடப்பட்டது ஒரு முக்கியமான விடயம். இந்த நிலையில் தமிழரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் சமூக உறுப்பினர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் Chemmani உட்பட்ட விடயங்களை தொட்டு ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் ஒரு கடிதத்தை அனுப்பிய நிலையில் அந்த கடிதம் கிடைத்தது என்று ஒரு பதில் ஜெனீவாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கிட்டியிருக்கின்றது. இந்த கடிதத்தில் ஐநா வலியுறுத்தது போல Chemmani உட்பட்ட இடங்களுக்கு சுயாதீன விசாரணை கோரப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னெடுப்பில் தயாரிக்கப்பட்ட இந்த கடிதத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் ஒப்பமிட மறுத்த போதிலும் பல கட்சிகளும் குடிசார் அமைப்புகளும் இந்த கடிதத்தில் ஒப்பமிட்டு அதனை ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் ஐநாவின் உறுப்பு நாடுகளுக்கும் ஐநா பொதுச் செயலாளர் நாயகத்துக்கும் அனுப்பி வைத்திருந்தன. தற்போது இந்த கடிதம் தனக்கு கிட்டியிருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்திய ஆணையாளர் எதிர்வரும் செப்டம்பர் மாத அமர்வில், அதாவது இலங்கை தொடர்பான எதிரொலிப்புகள் உருவாக்கப்படும் உள்ள அந்த அமர்வில் இந்த விடயங்களும் தம்மால் முன்னகர்த்தப்படும் என குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை தீவில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட பெரு உதிரப்பலியின் தாக்கங்கள் இவ்வாறு தொடர, உலகின் முதன்மை அதிகார குறியீடாக கருதப்படும் அமெரிக்கா ஏனைய நாடுகள் மீது தொடுத்த வணிகப் போரின் ஒரு அங்கமாக அதன் புதிய சுங்கவரி அஸ்திரம் இன்று 7ஆம் தேதி அதிகாலை முதல் இலங்கை உட்பட்ட பல நாடுகள் மீது பாய்ந்துவிட்டது.
இலங்கை தீவை பொறுத்தவரை இதுவரை அமெரிக்காவில் அதன் ஏற்றுமதி பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 10% வரி இன்று முதல் 2 மடங்காக, அதாவது 20% நடைமுறைக்கு வந்துவிட்டது. எனினும் கெட்டதில் ஒரு நல்ல வாய்ப்பாக கொழும்பு அதிகார மையத்துக்கு கடந்த ஏப்ரலில் 44% என வாஷிங்டனால் அறிவிக்கப்பட்ட இந்த வரி அதன் பின்னர் 30ஆக குறைந்து, அதுவும் தற்போது இன்னும் குறைந்து 20ஆக தற்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது. ஆனால் இலங்கை தீவின் பெரியண்ணனான இந்தியாவுக்கு இவ்வாறான சாதக வாய்ப்புகள் இதனையும் ட்ரம்ப் வழங்க தயாராக இல்லை என்பது நேற்று அவரது அதிரடி அறிவிப்பில் வெளிப்பட்டது. டெல்லிக்கு அதிர்ச்சி வழங்கும் வகையில் ஏற்கனவே இந்தியாவுக்கு அறிவிக்கப்பட்ட 25% வரியை விட இன்னொரு 25% வரிக்குரிய எச்சரிக்கையையும் ட்ரம்ப் விடுத்திருக்கின்றார். இந்தியா ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வதை நிறுத்தாமல் விட்டால் இந்த 25% வரி இந்த மாதம் முடிவடைவதற்குள் இந்தியா மீது பாயும் எனவும், அதாவது மொத்தமாக இந்தியாவுக்கு 50% வரி என்ற நிலைப்பாடு அமெரிக்காவால் எடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை வாங்கி உக்ரைன் மீதான ரஷ்ய போரை மறைமுகமாக இந்தியா ஆதரிப்பதாகவும் ஊக்கப்படுத்துவதாகவும் குற்றஞ்சாட்டிய ட்ரம்ப் இந்த நகர்வை எடுத்திருப்பதால் இப்போது தொழில்நுட்ப ரீதியாக இந்தியாவுக்கான வரி 50% உயர்த்தப்பட்டால் அது சீனாவை விட அதிக வரி விதிப்பை எதிர்கொள்ளும் ஒரு நாடாக மாறும். ட்ரம்பின் நேற்றைய அதிரடி அறிவிப்பு வெளிவர முன்னர் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயுவை கொள்வனவு செய்யும் தனது செயலை இந்தியா நியாயப்படுத்தியிருந்தது. இந்திய இறக்குமதிகள் பொதுவாகவே அதன் சந்தை காரணிகளை கொண்டவை எனவும் இந்தியாவின் 1.4 பில்லியன் மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வது முக்கியம் எனவும் மோடியின் பதில் ட்ரம்புக்கு வந்தாலும் ட்ரம்பின் அதிரடி இறுதியில் வந்தது. இதற்கிடையே நேற்று இந்த அதிரடி அறிவிப்பை விடுத்த ட்ரம்ப் இந்தியா மீது மேலும் புதிய சில வரிகள் வரலாம் என இன்னொரு புலியை கரைத்திருக்கின்றார். அமெரிக்காவின் இந்த புலி கரைப்பின் எதிரொலியோ என்னவோ, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் ரஷ்யாவுக்கு பறந்து விட்டார். இது அமெரிக்க இந்திய உறவுகளின் பதற்றத்தை கோடிட்டு காட்டியுள்ளது. ஆக மொத்தம் அமெரிக்காவின் மிக முக்கிய வணிக கூட்டாளியும் உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடான இந்தியா மீது, அதுவும் ட்ரம்ப் தனது முதல் தவணை ஆட்சியில் 2019 ஹூஸ்டன் நகரில் வைத்து நண்பேண்டா பாணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் மோடியை கட்டியணைத்து பெரும் நண்பர்களாக தம்மை சித்தரித்துக் கொண்ட நிலையில் அதே ட்ரம்ப் இப்போது 2.0 ட்ரம்பாக மாறி தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் கடும்போக்கு முகத்தை இந்தியாவுக்கு காட்டியிருக்கிறார். இதனால் 2019 ஹவுதி மோடி நிகழ்வை கண்டு ஆகா இதுவல்லவோ உலக தலைமைத்துவத்துக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் வழங்கும் ஒரு வாய்ப்பு என ஆகா ஓஹோ என புகழ்ந்த இந்திய தலைகள் இப்போது அமெரிக்க வரியால் கதிகலங்கி நிற்கின்றன.
இந்தியா மீது ட்ரம்ப் ஒரு மறைமுகமான போரை தொடுத்துள்ளதாக அமெரிக்காவின் மிக முக்கிய தினசரியான தி நியூயார்க் டைம்ஸ் தனது செய்தியில் இப்போது குறிப்பிட்டுள்ளது. ட்ரம்புக்கு முன்னர் ஆட்சியில் இருந்த ஜோ பைடன் சீனா மீதான வரியை அதிகரித்ததால் அமெரிக்க வணிகத்துறை இந்தியா போன்ற மாற்று உற்பத்தி நாடுகளை தேடிய நிலையில் இப்போது ட்ரம்பின் நகர்வு இரண்டு தரப்புகளுக்குமே சிக்கல்களை உருவாக்கிக் கொள்கிறது. அமெரிக்க இந்திய வணிகப் போரில் பெரியண்ணருக்கு ஏற்பட்ட தாக்கம் அதன் அயல்நாடான இலங்கை சின்னத்தம்பியிலும் தாக்கங்களை உருவாக்கக்கூடியது. அமெரிக்க வரிகளின் தாக்கத்தால் இந்தியா உள்ளூரில் தனது மானியங்களை இன்னும் அதிகமாக வழங்க வேண்டி வந்தால் இலங்கை போன்ற நாடுகளுக்கு உதவி கொள்ளும் அதன் கஜானா அதிகமாக திறக்காது என்பது புரிதலுக்குரியது. கூட்டி கழித்து பார்த்தால் இந்தியாவுக்கான அமெரிக்க வரியின் தாக்கம் ஏதோ ஒரு வகையில் எதிர்காலத்தில் தாக்கத்தை செலுத்தும் என்பதுதான் யதார்த்தமாக உள்ளது.